செய்வனை வைக்கிறவங்க யாரு? செய்வினை வைக்கிறவங்க யாரு? அந்த செய்வினைய நமக்கு எதிராக யாரு வைக்கிறா? இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கும். இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு செய்வினை வந்து ஒருத்தவங்களுக்கு வைக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காரணம் இருக்கும். எது மாதிரியான காரணங்கள் இருக்கும்? அதாவதுங்க, செய்வினைங்கிறது அதாவது அவர்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவர்களை முடக்கி அவர் மேலே இருக்கிற தெய்வ சக்தி பேசாம அவர்கள அவங்ககிட்ட இருந்து அவங்க படுற துன்பத்திலிருந்து இன்பம் அடைகிற அந்த செய்வினை முதல்ல யாரு எதுக்கு வைப்பாங்கங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இப்ப ஒன்றும் இல்லைங்க, நாம நல்லா இருக்கோம், நமக்கு ஒரு தீங்கு நடந்துருச்சு, அவங்கள எதிர்த்து சண்டையிட முடியலை, அப்போ அவங்கள எப்படி முடக்கணும் ஒன்று. இன்னொன்று, நமக்கு ஏதோ அநீதி பண்ணி அவங்க ஜெயிச்சிட்டாங்க, நாம அவங்களுக்கு திருப்பி நாம என்ன பண்ணணும்? இன்னொன்று, நம்ம மேலே இருக்க சாமியை மாற்றிட்டாங்க, அதனால நாம் பாதிக்கப்பட்டோம், அதுக்கு நாம் திருப்பி அவங்களுக்கு என்ன பண்ணணும்? இன்னொன்று, சாமியை வர்ற சாமி என்கிட்ட பேசாமல் இருக்கணும், என்னைய முடக்கணும், சாமி அடியை முடக்கணும், அவங்க மேலே இனி சாமி வரக்கூடாது, சாமி பேசக்கூடாது அப்படிங்கிற காரணம். இது மாதிரி எண்ணற்ற காரணங்கள் இருக்கும். சரிங்க, யாருமே சாதாரணமாக போய் ஒரு செய்வினை வைப்பாங்க அப்படின்னா அது வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சரியான ஒரு புரிதல் இல்லாமல், அவங்களுக்கு சரியான ஒரு தெளிவு இல்லாமல் தான் அந்த காரியங்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. சரி, அப்படி அவங்க வைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நான் அறிஞ்சதை என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, என்னதான் உங்களுக்கு பெரும் தோல்வி, பெரும் அவமானம், பெரும் இழப்பு ஏற்பட்டாலும் நீங்க செய்யற இந்த மனிதாபிமானமற்ற செயல், இந்த செய்வினை வந்து உங்களை மேலும் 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 உங்களை வலுவிழக்க செய்யும். செய்வனை செய்யறது, அதாவது நமக்கு அவங்க கெட்டவங்களாவே இருந்தாலும் நமக்கு செஞ்சுட்டாங்க, நாம் அவங்களுக்கு திருப்பி செய்வோம்னு போகும்போது உங்ககிட்ட உங்க சாமி அல்லது உங்களை காத்து நிற்கிற எந்த சாமியும் பேச மறுக்கும். அது உங்களுக்கு காலத்துக்கும் பெரிய துயரமாக இருக்கும், இழப்பாக இருக்கும். சரிங்க, இதுல செய்வினை வச்சதுனால உங்களுக்கு நீங்க இழந்ததெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருமா? கிடைக்காதுங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறணும். தவறான புரிதல்ல இது போன்ற செயல்களில் ஈடுபடுற அன்பர்களுக்கு சொல்றேன், யாரும் ஈடுபட மாட்டாங்க. அப்படி ஈடுபடுற அன்பர்களுக்கு சொல்றேன், அவங்க நான் இருக்கேன், நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு தவறு நான் இழைச்சிருக்கேன், அதனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்கு அப்படின்னா, இப்போ இல்லாட்டினாலும் நான் எப்பயாவது அதற்குரிய கர்மாவுக்கு ஏற்ற பலனை பலாபலனை, அந்த கஷ்டங்களை, துயரங்களை, வேதனைகளை, இழப்புகளை நான் அடைஞ்சே தீருவேன். இது சத்தியமாக நடக்கும். ஏதோ நாம இந்த வாழ்க்கையில் நாம் செய்கிறது நம்ம கண்ணுக்கு படுறது. நான் இருக்கேன்னா நான் ஒரு தவறு உங்களுக்கு செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு ஒளிஞ்சு நின்ற முடியாது. அந்த தெய்வம், அந்த இறை சக்தி, நானே வணங்குற தெய்வமாக இருந்தாலும் அது கணக்கில் எழுதி வச்சுக்கிட்டே இருக்கும். என் பிள்ளையே இருந்தாலும் இது எது நல்லது செஞ்சிருக்கேன், இது எது கெட்டது செஞ்சிருக்கேன் அப்படின்னு அதற்கு ஏற்ப எனக்கு தண்டனைகளை பலாபலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் சொல்கிறேன், இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஏன் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, கிடைக்காது. சரிங்க, செய்வினைகள் யார் வைப்பா? செய்வினைகள் யார் வைப்பாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். எல்லாத்துக்கும் செய்வினை வைக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பணம், பொருளாதாரம், ஆசை, பேராசை. இன்னொன்று, நம்மளால் இதை செய்ய முடியும், நம்மளால் இதை செஞ்சு கொடுக்க முடியும், நம்மக்கிட்ட இருக்கிற இந்த சக்திகளை வச்சு நாம் எதையும் செய்ய முடியுங்கிற ஒரு ஆணவம். இது இரண்டும் இருக்கிறவங்களால் மட்டும்தான் அந்த செய்வினைகளை செய்ய முடியும். சரிங்க, அவங்க அந்த செய்வினை செய்யறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம சாமி நம்மளை காக்காம ஏன் ஒதுங்குது? காரணம் என்ன? நம்ம சாமியை மறைச்சிடுறாங்க, நம்ம சாமியை கண்ணை கட்டிட்டு பண்றாங்க, அதனாலதான் அந்த காரியம் பலிச்சிருதா? அப்படி அல்ல. அதாவதுங்க, தெய்வம் முடிஞ்சளவு முயற்சி பண்ணும். ஒரு செய்வினையே வருது அப்படின்னா முடிஞ்சளவு நமக்கு அதற்குரிய நிகழ்வுகளை காட்டி கொடுக்கும், செய்கிறவங்களுக்கு எவ்வளவோ தடங்களை கொடுக்கும். ஆனால் அதை மீறி அதே சமயம் நாமக்கு காட்டி கொடுக்குற அந்த ஒரு விழிப்புணர்வு நாம் இல்லாமல், நாம் நம்மளே அதை சரி பண்ணிக்காம, நாம் அதெல்லாம் கடந்து நாம் இதெல்லாம் சரி, இதெல்லாம் நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அந்த எண்ணோட்டம் இருக்குல்ல, அதை நாம் அதை கடந்து வர்றதுனால அந்த வினைக்கு நாம் உள்ளாயிடுவோம். ஆனால் தெய்வம் முடிஞ்ச அளவு அந்த பிள்ளைகளை காத்து நிற்கும். அதே சமயம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச அளவு தடுக்கும், அவங்கள அந்த காரியத்தை செய்ய விடாம முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணும். இன்னைக்கு செய்வினை வைப்பவர்கள் யார் அப்படின்னு இதுல ரெண்டு பேர் குறிப்பிடுவாங்க. ஒன்று, யார் எந்த காரியத்துக்கு வைக்கிறாங்க, இன்னொன்று யார் வைக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்க. அதாவதுங்க, நமக்கு ஒரு சக்தி இருக்கு, அந்த தெய்வ சக்தி நம்மளை காத்து நிற்குது, நாம சொல்படி நமக்கு கேட்குது, நாம அந்த சக்தியை நாம கையாள முடியுதுங்கிறது, அந்த சக்தியே வந்து அன்புக்கு கட்டுப்பட்டு நிற்கும். யாருக்கு? இப்போ நான் இருக்கேன், என்கிட்ட நான் ஒரு சாமி என்னை நான் நல்லா வணங்கி வர்றேன், அந்த சாமிக்கு தேவையானது நான் அன்பு பக்தி காணிக்க தேவையான படையல் தழுக விரும்பி ஏற்க நான் கொடுத்துக்கிட்டே வர்றேன் அப்படின்னா அந்த சாமி எனக்கு நான் கொடுத்த அன்புக்கு தான் கட்டுப்பட்டு நிற்கும். அப்ப அந்த சாமியோட கண்ணை மறைச்சு நான் வந்து ஒரு செயலை அந்த தெய்வ சக்தி மூலியமாக நான் அதை திருப்பி அந்த ஒரு செய் வினைக்கு நான் உள்ளாகும் போது, அது நிறைய சொல்லுவாங்க. அதாவது தேவதைகளை வசப்படுத்தி, ஒரு சில இச்சா சக்திகளை வசப்படுத்தி, ஒரு சில சுடுகாட்டில் இருக்கும் ஒரு சில ஆத்மாக்களை வசப்படுத்தி, இது போன்று எண்ணற்ற செயல்களில் அந்த செய்வினைகள் செய்ய அவர்கள் முயற்சித்தாலும் அது எல்லாம் கட்டுப்படுறது எதுக்கு அப்படின்னா, நீங்க காட்டுற நீங்க கொடுக்கிற அன்புக்கு தான். அப்ப சரி, நான் தப்பு செஞ்ச நான் எனக்கு தண்டனை, தப்பு செய்ய நான் தூண்டுற எனக்கு தண்டனை கிடைச்சிருது, காலம் எனக்கு தண்டனை கொடுத்துருது. அதே சமயம் அந்த தப்பு செய்கிற அந்த எச்சா அந்த சக்திகளுக்கும் தண்டனை தப்புகள் கிடைக்குமா, அதற்குரிய தண்டனைகள் கிடைக்குமானா அதற்கும் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒரு தெய்வ சக்தி இருக்குன்னா நல்லா அது நாளுக்கு நாள் மக்களை வளப்படுத்தி சந்தோஷமா அழகான நிகழ்வுகளை கொடுக்க கொடுக்க அந்த தெய்வ சக்தி மேலோங்கி வளர்ந்துக்கிட்டே போகும். அதே சமயம் சத்தியத்துக்கு எதிராக, நீதிக்கு எதிராக, அதாவது தர்மத்துக்கு எதிராக அந்த சக்தி செயல்படும் போது அந்த சக்தியுமே அந்த இடத்துல பலம் இழக்கப்படும். அப்ப இதுல இந்த பதிவுல செய்வினைகள் யார் வைப்பாங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல அன்பர்களுக்கு இதன் மூலியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, செய்வினை வைக்க இது போன்று யாரு தூண்டுனாலும் அல்லது நாமளே அதை போய் வைக்கணும்னு முன்பட்டாலும் நமக்கு வர்றது நஷ்டம்தான் வரும், லாபம் வரவே வராது. அப்படி நமக்கு தவறு செஞ்சவங்க, நமக்கு எதிராக செஞ்சவங்க, இல்லை நமக்கு வேணும்னே சதி செஞ்சவங்க, அல்லது நாம் ஆசைப்பட்டு அவங்கள வேணும்னே முடக்கணும்னு நாம நினைச்சாலும் அதற்குரிய பலாபலன் நமக்கு, நாம செய்யற தவறுக்கு நமக்கு காலம் அந்த தண்டனையை நமக்கு கொடுத்துரும். அதனால அந்த காரியம் யாரும் செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க அனுபவிச்சுட்டாங்க, அந்த அவங்க அனுபவிக்கிற அந்த கஷ்டமானது அவங்க சரியான வழியில வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த கஷ்டம், அவங்க பட்ட கஷ்டம் கண்டிப்பா ஒரு காலத்துல எனக்கு திரும்பும், இல்லைன்னா நான் இல்லாட்டினாலும் எனக்கு அடுத்து வர்ற என்னுடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு திரும்பும். அதே சமயம் செய் வினைய, அதாவது தெய்வத்தையே கண்ணை மறைச்சு அந்த சக்தியை ஏமாற்றி அந்த சக்திக்கு உருவேற்றம் பண்ணி அந்த சக்தியின் மூலமாக இது போன்று வினைகளில் ஈடுபடுற அந்த சக்திக்கும் சரி, அந்த சக்தியை உட்படுத்துகிற எல்லாருக்குமே சரியான முடிவு இருக்காது. அது அதனுடைய பலம் நாளுக்கு நாள் குறையும், அவங்களுடைய காலம் ஆயுட்காலம் ரொம்ப காலம் இருக்காது. அதனால இந்த பதிவின் மூலியமா சொல்றேன், செய் வினைங்கிறது வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு சொல், மனிதாபிமானமற்ற ஒரு செயல். அந்த அந்த செய் வினை அப்படிங்கிறதே எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு மனுஷன் தன்னிலை மறந்து தன்னிலை ஆறறிவு படித்த மனிதனாக இல்லாமல் ஒரு மிருகமாக மாறி அந்த செயலை செய்ய உடன்படுவான். அதே சமயம் அந்த செயலை செய்ய உட்படுவான் என்பதற்காகத்தான் நான் இன்னைக்கு இந்த பதிவை சொல்றேன். இது போன்ற செய் வினைகள்ல யாராக இருந்தாலும் அவங்க இது போன்ற அந்த விஷயத்தை சிந்திக்கக்கூடாது, நினைக்கக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்த பதிவின் மூலியமாக வெளிப்படையாக அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை சொல்லவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.